Hi friends, Maya Seenu serial வந்து சூப்பரான இருக்குது. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். புவனேஸ்வரி வந்து பசுபதிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாயாவை நாட்டை விட்டே துரத்த வேண்டியது அப்படிங்கும்போது என்னம்மா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் இந்த மாயாவுக்கு விசா முடியுது, அதை வந்து நம்ம வந்து தான் ஞாபகப்படுத்தணும், இதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து அவங்க பார்த்தோம்னா அதிகாரியை பற்றி இந்த விஷயத்தை பற்றி சொல்லும் போது உடனே வந்து அவங்க பசுபதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாயா மட்டும் இந்த குடும்பத்தை விட்டு போயிட்டான்னா அதுக்கு பிறகு நம்மளுக்கு எந்த வித தொந்தரவும் இருக்காது, இவளால தான் எல்லா பிரச்சனையுமே, இவ தான் நம்மளுக்கு பெரிய இடைஞ்சலா இருந்துட்டு இருக்கிறா அப்படிங்கும்போது, ஆமாண்ணா நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்த்தோம்னா அந்த அதிகாரி கிட்ட இந்த விஷயத்தை பத்தி சொல்லவும் அப்ப அவங்களும் வீட்டுக்கு வராங்க. ரகுராமோட வீட்டுக்கு வந்ததுமே அவங்க மாயா கிட்ட இந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்க, உனக்கு விசா வந்து இந்த டேட்ல முடிய போகுது, அதுக்குள்ளேயே நீங்க இந்த நாட்டை விட்டு நீ கிளம்பணும் அப்படிங்கிறாங்க. அப்படி மட்டும் நீ கிளம்பலன்னா அப்புறமா உன்னை அரெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சீனு அதுக்கப்புறமா எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப சீனு வந்து மாயா கிட்ட சொல்றாங்க, என்ன மாயா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்ப மாயாவும் சொல்றாங்க, ஆமா சீனு எனக்கு வந்து விசா முடிகிறதுங்கிறது உண்மைதான், நானும் இங்க நடந்த பிரச்சனையில எல்லாத்தையுமே மறந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா சீனு வந்து மாயா கிட்ட சொல்றாங்க, அங்க பாரு மாயா, என்னை விட்டுட்டு நீ போகக்கூடாது அப்படிங்கும் போது கண்டிப்பா உன்னை விட்டுட்டு போக மாட்டேன்டா அப்படிங்கிறாங்க. அப்போ யார் இது ஞாபகப்படுத்திருப்பா, இந்த அதிகாரிக்கு யார் இந்த விஷயத்தை பத்தி சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்ப மாயா சொல்றாங்க, இந்த விஷயத்தை பத்தி யார் சொல்லியிருப்பா, நம்மளுக்கு தான் எதிரின்னு ஒருத்தி இருக்கிறாள், அந்த புவனேஸ்வரி அவளுடைய திட்டமா தான் இருக்கும், அவ தான் இதெல்லாம் பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது அங்க பார்த்தோம்னா பத்மாவை தான் காட்டுறாங்க. பத்மா வந்து இதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியோ இவளுக்கு விசா முடிய போதான், அதனால இவ அந்த ஊரை விட்டே போயிருவா, ஊரை விட்டு இல்ல நாட்டை விட்டே போயிருவா, இவளை அந்த வீட்டை விட்டு தான் அனுப்பணும்னு சொல்லி நம்ம நினைச்சிட்டு இருந்தோம், ஆனா இவ அந்த நாட்டை விட்டே போக போறா, அவ்வளவுதான், நம்மளுக்கு பிடிச்ச எல்லாமே முடிய போகுது. இங்க பாருச்சாரு, உனக்கு இனிமேல் உன் கல்யாணத்துல எந்தவித இடைஞ்சலுமே கிடையாது, என் பையனுக்கும் உனக்கும் தான் கல்யாணம் அப்படிங்கவும் இது கிட்டதுமே சாருவும் பார்வதி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இப்ப சாரு சொல்றாங்க, அத்தை இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கும்போது, ஆமா சாரு இது நானே எதிர்பார்க்கல, நம்மளுக்கு எவ்வளவு பெரிய விஷயம் இது கிடைச்சிருக்கு தெரியுமா, இவளை வீட்டை விட்டு எப்படியாவது அனுப்பணும்னு சொல்லி தான் நம்ம ஒவ்வொரு முயற்சியா பண்ணிட்டு இருந்தோம், ஆனா பாரு இவன் நாட்டை விட்டே போக போறா, இன்னும் நம்மளுக்கு எந்த தொந்தரவும் கிடையாது, உனக்கும் என் பையனுக்கும் வந்து கல்யாணம் முடிக்கிறதுல எந்த பிரச்சனையுமே வராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு பத்மா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜானகி தான் காட்டுறாங்க. அப்ப ஜானகி வந்து மாயா கிட்ட சொல்றாங்க, என்ன மாயா நீ இந்த நாட்டை விட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்ப மாயா சொல்றாங்க, பெரியம்மா நீங்க கவலைப்படாதீங்க அப்படிங்கிறாங்க. எதுக்காக இப்படிலாம் நடக்குதுன்னே நம்மளுக்கு தெரியலையே, நம்ம குடும்பத்துல அடுத்தடுத்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது, இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவே வராது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப மாயா சொல்றாங்க, பெரியம்மா நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து மாயா வந்து சீனுட்ட சொல்றாங்க, அங்க பாரு சீனு, இது எல்லாம் பண்ணினது அந்த புவனேஸ்வரி தான், அவளை சும்மாவே விடக்கூடாது அப்படிங்கிறாங்க. இப்ப அது இருக்கட்டும், ஆனா இப்ப நீ போகாம இருக்கணுமா, அதுக்கு என்ன பண்றதுக்கு அப்படிங்கும்போது உடனே வந்து பார்த்தோம்னா மாயா வந்து சீனுவை தனியா அழைச்சிட்டு போறாங்க. தனியா அழைச்சிட்டு போய் ஒரு திட்டத்தை சொல்றாங்க. இதை கேட்டதுமே சீனு வந்து சொல்றாங்க, மாயா இப்படி மட்டும் பண்ணிட்டோம்னா அப்ப நீ வந்து போக மாட்டிய அப்படிங்கும்போது, ஆமா சீனு இந்த மாதிரிக்கு நான் பண்ணிட்டோம்னா கண்டிப்பா வந்து என்னை போக விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லவும், அப்படின்னா வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீனுவும் மாயாவும் பார்த்தோம்னா நேராக புவனேஸ்வரியோட வீட்டுக்கு போறாங்க.
அங்கே போனதுமே புவனேஸ்வரி வீட்டுக்கு போனதுமே சீனுவும் மாயாவும் வந்து அவங்க வீட்டில் உள்ள எல்லா பொருளையும் போட்டு தூக்கி தூக்கி போட்டு உடச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க சத்தம் கேட்டு புவனேஸ்வரி, பசுபதி, அதுக்கப்புறமா கார்த்தி இவங்க மூணு பேருமே வராங்க. உங்களுக்கெல்லாம் ரெண்டு பேருக்கு என்ன ஆச்சு, இது எதுக்காக என் வீட்டுக்கு வந்து இந்த பொருளெல்லாம் போட்டு உடச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திட்டிக்கிட்டே இருக்கவும், ஆனாலும் அது காதில் வாங்கிடாம மாயாவும் சீனும் வந்து அங்கே எல்லா பொருளையுமே போட்டு உடச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து புவனேஸ்வரி சொல்கிறாங்க, அங்கே பாரு மாயா, தேவையில்லாம அந்த மாதிரிக்கு பண்ணிட்டு இருக்காது அப்படிங்கவும், அப்படியா அப்போ தேவையோடய பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு பொருளை போட்டு உடைக்கிறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த பொருளை போட்டு என் வீட்டில் வந்து நீ உடைச்சிருப்ப அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இங்கே பாரு உங்கள் மூணு வரையும் பேசாமல் விட்ட என்ன, அது வரைக்கும் சந்தோஷப்பட்டுக்கிடுங்க, நான் இப்படி தான் பண்ணுவேன், உங்களால் என்ன செஞ்சிட முடியும் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னது என்னால் என்ன செஞ்சிட முடியும்னு கேட்டுட்டு இருக்கிறியா, என்ன செய்ய முடியும்னு நான் இப்போ காட்டுற பாரு அப்படிங்கிறாங்க. அப்படியா, உன்னால என்ன என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுக்கோ, அதே நான் பார்த்துக்கிட்டது அப்படின்னு சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா புவனேஸ்வரியும் பசுபதியும் வந்து மாயா மேலே அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அப்போ மாயா மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்ததுமே அவங்க மாயாவும் சீனும் வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்போ மாயா வந்து சீனுக்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்னெல்லாம் நடக்க போகுது பார் அப்படின்னு சொல்லவும், மாயா நம்ம போட்ட திட்டம் கரெக்டாக நடக்குமான்னு கேட்கும்போது கரெக்டாக நடக்கும், நான் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், எங்க பாரு நீ என்னை விட்டுட்டு போயிடக்கூடாது, உனக்காக நான் என்னனாலும் செய்ய நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சீனு வந்து அவங்க கண்கலங்கி அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருடா நீ அழக்கூடாது, உன்னை விட்டுட்டு நான் பிரியவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே பார்க்கும்போது போலீஸ்காரங்க வராங்க. வந்ததுமே மாயா எங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் மாயாவை தான் காட்டுறாங்க. அப்போ பத்மா வந்து வராங்க. எதுக்காக மாயாவை கேட்குறீங்க அப்படிங்கும்போது மாயா மேலே கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. இவன் மேலே இப்போ கம்ப்ளைண்ட் வர வந்துருச்சுதா, ஏண்டி உனக்கு பேசாமையே இருக்க முடியாதா, ஏதாவது ஒரு பிரச்சனை இழுத்துட்டு வருதே உனக்கு வேலையா போச்சு அப்படின்னு பத்மா வந்து மாயாவை போட்டு திட்டவும், அப்போ சீனு சொல்றாங்க, அம்மா நீ கொஞ்சம் பேசாம இருக்க மாட்டியாமான்னு கேட்கும்போது, ஆமா இது எல்லாம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான், நம்மள இந்த நாட்டை விட்டே போயிட போறா, அதுக்கப்புறம் அவ்வளவுதான், எந்த பிரச்சனையும் இருக்காது, இன்னும் கொஞ்ச நாளைக்கு எப்படிதான் சமாளிக்க போறேன்னு தெரியல அப்படின்னு பத்மா வந்து சொல்லிட்டு இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா மாயா வாங்க உங்களை வந்து அவங்க கூட்டிட்டு வர சொன்னாங்க இன்ஸ்பெக்டர் அப்படின்னு சொல்லவும், அப்போ மாயாவும் சீனுவும் வந்து அங்கிருந்து கிளம்புறாங்க. நேராக ஸ்டேஷனுக்கு வராங்க. அங்க பார்க்கும்போது புவனேஸ்வரி அவங்க பசுபதியும் வெயிட் பண்ணிட்டு இருக்கவும், இவ தான் இவளை சும்மாவே விடக்கூடாது, இப்படி என் வீடு புகுந்து இவ என் வீட்டில் உள்ள எல்லா பொருளையும் போட்டு உடைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், உடனே பார்த்தோம்னா அவங்க இன்ஸ்பெக்டர்னு சொல்றாங்க, எங்க பாருங்க மாயா, இவங்க உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க, அதனால அந்த கம்ப்ளைண்ட் வந்து அதுக்கு பதில் சொல்றதுக்கு இல்லாம நீங்க வந்து இந்த நாட்டை விட்டே போக முடியாது அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே வந்து புவனேஸ்வரிக்கு தூக்கி வாரி போடுது, என்னது இவ போக முடியாது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா மேடம் இந்த கம்ப்ளைண்ட்டுக்கு பதில் சொல்ற வரைக்கும் அவங்க இந்த நாட்டை விட்டே போக முடியாது, ஏன்னா அவங்க மேல கம்ப்ளைண்ட் இருக்கனால அவங்களால போக முடியாது அப்படின்னு சொல்லிடவும், இது கிட்டதுமே புவனேஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப மாயா வந்து அதை பார்த்துட்டு சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்பந்தான் புவனேஸ்வரிக்கு தெரியுது, அப்போ இவங்க ரெண்டு பேரும் திட்டம் போட்டு தான் நம்ம வீட்டுல எல்லா பொருளையும் போட்டு உடைச்சிருக்கிறாங்க, இது புரியாம இவன் மேல போய் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு புவனேஸ்வரி வந்து அதிர்ச்சி அடையவும், அப்போ வந்து மாயா வந்து அங்க வராங்க. என்ன புவனேஸ்வரி உன் திட்டத்தை வச்சே நான் வந்து உன்னை பழி வாங்கிட்டேனா அப்படின்னு சொல்லி கேட்டு சிரிக்கவும், இது கிட்டதுமே பசுபதி சொல்றாங்க, என்ன புவனா, இவன் நம்ம திட்டத்தை வச்சு நம்மளை எந்த மாதிரி பண்ணிட்டாள் அப்படிங்கும்போது என்னை எப்படியாவது நாட்டை விட்டு அனுப்பணும்னு சொல்லிட்டு விசா முடிஞ்சிருச்சுன்னு நீ தானே அந்த அதிகாரி கிட்ட சொன்ன, இப்ப பாத்தியா அவங்களே வந்து என்னை போக விடாம தடுத்துட்டாங்க, இன்னும் பாரு இன்னும் தான் என்னுடைய ஆட்டமே இருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு போகவும் இதை கிட்டதுமே புவனேஸ்வரிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. இப்படி நடக்கும்னு சொல்லி கொஞ்சம் கூட நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே, இப்ப என்ன பண்றதுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயாவை பார்த்து உங்க சீனு வந்து சிரிக்கிறாங்க. பரவாயில்ல மாயா, நீ இந்த அளவுக்கு யோசனை பண்ணி சொன்னது கரெக்டாவே திட்டம் வந்து ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து மாயா வந்து சிரிச்சுக்கிட்டே வராங்க. அடுத்து பார்த்தோம்னா இந்த விஷயம் வந்து பத்மாக்கு தெரிய வரும். பத்மா அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த மாயா லேஸ்பட்டவ கிடையாது, இவ அங்க இருந்து போயிருவான்னு சொல்லி பார்த்தோம்னா இவ திட்டம் போட்டு இவ என்னெல்லாம் பண்ணிருக்கிறா பத்தி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் அப்ப ஜானகிட்ட இந்த விஷயத்தை பத்தி சொல்லும் போது ஜானகி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அங்க பாரு மாயா, நீ இந்த ஊரை விட்டு நீ போகக்கூடாது, அதுக்கு என்ன பண்ணணுமோ நீ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பெரியம்மா நீங்க கவலைப்படாதீங்க, நான் எப்படியாவது வந்து அதாவது இங்கோல சிட்டிசனா மாறுறதுக்கு என்ன பண்ணணுமோ நான் அதுக்குள்ள ஏற்பாடுலாம் நான் பண்றேன் பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவோ, இங்க பாரு மாயா, நீ இந்த ஊரை விட்டும் சரி இந்த நாட்டை விட்டும் சரி நீ போயிடவே கூடாது, நீ நிரந்தரமா நீ இங்கதான் இருக்கணும், அதுக்கு என்ன பண்ணணுமோ நீ செய்ய அப்படின்னு சொல்லவும் அப்போ சீனுவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாம் ஐயா அதுக்குள்ள ஏற்பாடெல்லாம் நம்ம செய்யலாம், இன்னுமேலும் இந்த மாதிரிக்கு ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு மாயா கிட்ட கேட்கும் போது அப்போ மாயா வந்து அதுக்கு என்ன செய்யணுமோ அதை வந்து சீனு கிட்ட சொல்லிட்டு இருக்கவும் உடனே பார்த்தோம்னா இங்கே பத்மாவை தான் காட்டுறாங்க. பத்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவ இன்னும் போக மாட்டா போலுக்கு, இவளை எப்படியாவது போக வைக்கணும், இவ நிரந்தரமா அங்கே இருந்துட்டானா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இப்போ சாருவும் சொல்றாங்க, ஆமாத்த இவ போயிருவா, எனக்கும் சீனு மாமாவுக்கும் நல்லபடியாக கல்யாணம் நடக்கும்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்ச நேரம் நம்ம ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டோம், ஆனா இப்படி நடக்கும்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே, இந்த மாயா லேஸ்பட்டவ கிடையாது, இவளை எப்படியாவது இங்கிருந்து அனுப்பிவிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அதை தான் நானும் நினைக்கிறேன், இப்ப என்ன பண்றதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து ரொம்பவே எரிச்சலோட இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா புவனேஸ்வரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நம்மளை வச்சு இவ வந்து அவ போக விடாம தடுத்து நிறுத்திட்டாள், அதை நினைக்கும் போது ரொம்பவே எரிச்சலா இருக்கு அப்படிங்கவும் அப்ப பசுபதியும் சொல்றாங்க, ஆமா புவனா, இவ இவ்வளவு தூரம் போவான்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படிங்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா மாயா வந்து என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி நம்மள வெயிட் பண்ணி பார்க்கலாம்.